kovai மாவட்டம் இடிகரை பேரூராட்சி வார்டு எண் ஆறில் அமைந்துள்ள மணியக்காரம்பாளையம் அரிஜன காலனி பகுதியில் வசிக்கும் மக்கள் தங்கள் பகுதியின் பெயரை அதிகாரப்பூர்வமாக கலாம் நகர் என மாற்றி அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பாக ஆறு பத்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று வெளியிடப்பட்ட அரசாணைப்படி அனைத்து ஊராட்சிகள், பேரூராட்சிகள் மற்றும் மாநகராட்சிகளில் உள்ள குடியிருப்புகள், தெருக்கள், சாலைகளின் பெயர்களை மாற்றுவது தொடர்பான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் மணியக்காரம்பாளையம் அரிஜன காலனி என்ற பெயர் கடந்த பல ஆண்டுகளாக பயன்பாட்டில் இருந்து வந்துள்ளது. இப்பெயரால் பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள், கல்லூரி மாணவர்கள், தனியார் நிறுவனங்களில் பணிபுரிபவர்கள் உள்ளிட்டோர் கடுமையான சாதிய பாகுபாட்டை எதிர்கொண்டு வந்தனர் என்று உள்ளூர் மக்கள் தெரிவித்தனர். இதனால் மக்கள் மன உளைச்சலுக்கு ஆளானதாகவும் சமூக அவமானத்தை சந்தித்ததாகவும் கூறப்படுகிறது. இதனையடுத்து பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பு கூட்டம் நடத்தி முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்களின் பெயரை வைக்க ஒருமனதாக முடிவு செய்தனர். இது தொடர்பாக எட்டு எட்டு இரண்டாயிரத்து பதினாறு அன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் முகாமில் மனு அளிக்கப்பட்டது. அப்போது அரிஜன காலனி என்ற பெயருக்கு பதிலாக அப்துல் கலாம் என்ற பெயரை சுருக்கமாக கலாம் நகர் என்று பெயர் சூட்டப்பட்டது. படிப்படியாக கலாம் நகர் என்ற பெயர் மாற்றம் செய்யப்பட்டு அனைத்து அரசு ஆவணங்களிலும் இப்பெயர் பயன்படுத்தப்பட்டு வருகிறது என்று உள்ளூர் மக்கள் தெரிவித்தனர். தற்போது அரசாணைப்படி இப்பகுதி பெயரை அதிகாரப்பூர்வமாக கலாம் நகர் என மாற்றி அமைக்க வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கலாம் நகர் என்ற பெயருக்கு பதிலாக வேறு எந்த பெயரும் வைக்கப்பட்டால் அது பொதுமக்களுக்கு கடுமையான குழப்பத்தையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்தும் என்று மக்கள் எச்சரித்துள்ளனர். இப்பகுதியில் வசிப்பவர்களில் பலர் படிப்பறிவு இல்லாதவர்கள் மற்றும் கூலி வேலைக்கு சென்று வாழ்க்கை நடத்துபவர்கள் என்பதால் புதிய பெயர் வைக்கப்பட்டால் அனைத்து ஆவணங்களையும் மாற்ற பல நாட்கள் அவர்களது பணியை விட்டுவிட்டு அலைய வேண்டியிருக்கும் என்று கவலை தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அரசாணையில் குறிப்பிட்டுள்ளபடி பதினேழு பத்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்துக்கு முன்னர் பெயர் மாற்றம் தொடர்பாக பொதுமக்களுடன் கலந்துரையாடல் நடத்தப்பட வேண்டும் என்றும் குடியிருப்பு, சாலைகள், தெரு, பொது சொத்துக்கள் போன்றவற்றின் பெயர்களை மாற்றுவதற்கான விண்ணப்பங்கள் பெறப்பட்டிருக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் பதினாறு பத்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று இரவு பதினோரு மணி வரை எந்த விண்ணப்பமும் பெறப்படவில்லை என்றும் பெயர் மாற்றம் தொடர்பாக பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தப்படவில்லை என்றும் உள்ளூர் மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பாக கலந்துரையாடல் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டு அதற்கான நாள் மற்றும் நேரத்தை இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு முன்பாக மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்றும் உள்ளூர் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பொதுமக்கள் நலன் கருதி கலாம் நகர் என்ற பெயரையே அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்க வேண்டும் என்று மக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.